வணக்கம். திருச்சி மாவட்டம் மற்றும் கரூர் மாவட்டத்தில் உள்ள பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கான ஒரு முக்கியமான அறிவிப்பு இது, செய்தி. பாருங்கள், காகிதக்கூழ் பிரிவில் இலவச பட்டய படிப்பு டிப்ளமோ பாலிடெக்னிக் மாணவர்களுக்கு டிஎன்பிஎல் அழைப்பு. விரிவான செய்தியை பார்க்கலாம். தமிழ்நாடு செய்தித்தாள் காகித நிறுவனம் டிஎன்பிஎல் சார்பில் காகிதக்கூழ் பிரிவில் இலவச பட்டய படிப்பு படிக்க பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம். டிஎன்பிஎல் நிறுவனத்தின் சமுதாய நலப்பணி திட்டத்தின் ஒரு பகுதியாக ஆண்டுதோறும் பத்தாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களில் மதிப்பெண் அடிப்படையில் ஐந்து பேர் தேர்வு செய்யப்பட்டு அவர்கள் திருச்சி அரியமங்கலம் எஸ்ஐடி நிறுவனத்தில், எஸ்ஐடி திருச்சி அரியமங்கலத்தில் சேஷசாயி இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி அப்படின்னு இருக்குது. அது ஒரு கவர்மெண்ட் எய்டட் பாலிடெக்னிக் காலேஜ். அதில் எஸ்ஐடி நிறுவனத்தில் காகிதக்கூழ் பிரிவில் இலவசமாக பட்டயப்படிப்பு பயில வழிவகை செய்யப்படுகிறது. இதில் சேர்ந்து பயன்பெற கரூர் மாவட்டத்தில் டிஎன்பிஎல் அலகு ஒன்றை சுற்றியுள்ள புகழூர் நகராட்சி, பூ தோட்டக்குறிச்சி பேரூராட்சி மற்றும் நா புகழூர், புன்னம், கோம்புப்பாளையம், திருக்காடுதுறை, வேட்டமங்கலம் ஆகிய ஊராட்சிகள் மற்றும் திருச்சி மாவட்டத்தில் டிஎன்பிஎல் அலகு ரெண்டை சுற்றி அமைந்துள்ள மொண்டிப்பட்டி, கே பெரியப்பட்டி, சித்தானத்தம் மற்றும் பாதிரிப்பட்டி ஆகிய ஊராட்சிகளுக்கு உட்பட்ட கிராமங்களில் நிரந்தரமாக வசிப்பவராக இருக்க வேண்டும். ஸோ இந்த ரெண்டு ஏரியா சொல்லியிருக்காங்க இல்லையா, அதுக்குள்ளே நிரந்தரமாக வசிக்கிறவங்களா இருக்கணும். குறைந்தபட்சம் பத்தாம் வகுப்பு தேர்வில் முதல் முறையில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ குறைஞ்சபட்ச தகுதி பத்தாம் வகுப்பு, அதில் முதல் முறை முதல் முயற்சியில் தேர்ச்சி பெற்றிருக்கணும். ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பதினெட்டு வயதுக்குள் இருக்க வேண்டும். ஸோ பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது. பத்தாம் வகுப்பில் அறிவியல், கணிதம் பாடங்களில் பெற்ற சராசரி மதிப்பெண்களின் அடிப்படையில் ஐந்து பேர் தேர்வு செய்யப்படுவார்கள். இப்போ மார்க் வந்து அஞ்சு பேர் தான் செலக்ட் பண்ணுறாங்க. இது இலவச படிப்பு. ஸோ அந்த அஞ்சு பேருக்கும் எந்த பேசிஸில் அப்ளை பண்ணுறவங்கள அஞ்சு பேர் எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னா டென்த்து டென்த்தில் மேத்ஸ் சயின்ஸில் வாங்கியிருக்கக்கூடிய மார்க்கின் அடிப்படையில். அடுத்து பாருங்கள், எங்கே அப்ளிகேஷன் கிடைக்குங்கிறத சொல்லியிருக்காங்க. காகிதபுரம் டிஎன்பிஎல் அலகு ஒன்றின் மனிதவளத்துறையிலும் மொண்டிப்பட்டி அலகு ரெண்டின் கால அலுவலகத்திலும் விண்ணப்ப படிவங்களை பெற்று பூர்த்தி செய்து ஜூன் ஒன்பதாம் தேதி மாலை ஐந்தரை மணிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடங்களில் இந்த அலுவலகங்களில் போய்ட்டு நீங்கள் விண்ணப்பத்தை வாங்கி பூர்த்தி செஞ்சு ஜூன் ஒன்பதாம் தேதிக்குள்ளே சப்மிட் பண்ணிடுங்க. ஸோ இலவசமாக ஒரு டிப்ளமோ படிக்கிறதுக்கான வாய்ப்பு கவர்மெண்ட் எய்டட் பாலிடெக்னிக் காலேஜில். தகுதியுள்ள மாணவ செல்வங்கள் இதை பயன்படுத்திங்க. வாழ்த்துக்கள், நன்றி.